முக்கனிகளுள் ஒன்று மாங்கனி. இந்த மாம்பழங்களை பார்த்தாலே நாவின் சுவை மொட்டுகள் அனைத்தும் புத்துணர்ச்சி பெற்று விடுகின்றன. அவ்வளவு சுவை மிகுந்த மாங்கனிகள் எந்த நாட்டை பூர்வீகமாக கொண்டவை? முதன் முதலில் மாமரம் எந்த நாட்டில் வளர்ந்தது போன்ற கேள்விகளுக்கு விடை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்தானே. ஆதிக்கனியான மாங்கனி பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மண்ணில் தோன்றியிருக்கிறது. ஆதிகாலத்திலேயே மாமரம் தோன்றிவிட்டதால் அதற்கு சொந்தம் கொண்டாட எந்த நாட்டிடமும் உரிய சான்றுகள் இல்லை. அகழ்வாராய்ச்சிகளும் பெரிய அளவில் கைகொடுக்கவில்லை. ஆனால் இந்தியாவிற்கும் மாம்பழத்திற்கும் பூர்வீக தொடர்பு இருக்கிறது. இந்தியாவின் வடகிழக்கு பகுதிகளும் வங்காளதேசம், மியான்மர் போன்ற நாடுகளும் மாம்பழத்தின் தாயகமாக நம்பப்படுகிறது. பொதுவாக பழங்களை தின்னும் பறவைகள் கொட்டையோடு அதனை விழுங்கி எச்சமாக வெளியேற்றுவதால் நாடு தாண்டியும் அந்த விதைகளில் இருந்து மரங்கள் தோன்றும். ஆனால் மாங்கொட்டை பெரியது என்பதால் அதற்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. மனிதர்கள் மூலம் மட்டுமே மாம்பழம் கண்டம் விட்டு கண்டம் கடந்து போயிருக்கிறது. புத்தரை மையமாக கொண்டு நிறைய மாம்பழ கதைகள் உலா வருகின்றன. அவர் தனது வாழ்க்கையில் அதிகமான நாட்களை மாமரத்தடியில் தான் கழித்திருக்கிறார். மாம்பழங்களையும் சுவைத்திருக்கிறார். அதற்கான ஓவியச் சான்றுகள் ஓராயிரத்திற்கு மேல் கிடைத்திருக்கின்றன. போர்ச்சுகீசிய வியாபாரிகளும் இந்திய மாம்பழங்களின் சுவையை உலகம் முழுவதும் பரப்பியுள்ளனர். இந்தியா மாம்பழத்திற்கு கூடுதல் பெருமைகளையும் சேர்க்கிறது. இந்தியாவின் தேசிய பழம் இதுதான். இந்தியாவில் அதிகம் விளையும் பழமும் இதுதான். உலகில் அதிகமாக விளையக்கூடிய பழங்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. போர்ச்சுகீசியர்களுக்கு ஆதிகாலத்து மாம்பழம் நோஞ்சான் போல் இருந்திருக்கிறது. தோல் தடித்தும் தசைப்பற்று குறைந்தும் காணப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் லக்னோ மாவட்டத்தில் மலிஹாபாத் என்ற மாம்பழ நகரம் இருக்கிறது. அங்கு விளையும் மாம்பழங்கள் சர்வதேச அளவில் பிரசித்தி பெற்றவை. சீசன் நாட்களில் தினமும் அங்கிருந்து 150 லாரி மாம்பழங்கள் ஏற்றுமதியாகும். மலிஹாபாத்தில் உலக புகழ்பெற்ற மாம்பழ ஆராய்ச்சியாளர் ஒருவர் இருக்கிறார். அவரது பெயர் கலீம் உல்லா கான். ஒரே மாமரத்தில் 315 வகையான கனிகளை அவர் உற்பத்தி செய்கிறார். பெருமளவில் அவர் மாம்பழங்களை விளைவிக்கிறார். தமிழகத்தில் 1 லட்சம் ஹெக்டேரில் மாம்பழ சாகுபடி நடக்கிறது. அதில் கிருஷ்ணகிரியில் 34,000 ஹெக்டேர் பரப்பளவில் மாந்தோப்புகள் உள்ளன. பெருமளவில் மாம்பழங்கள் கிடைப்பதால் அங்கு கிட்டத்தட்ட 50 மாம்பழ கூழ் தயாரிப்பு தொழிற்சாலைகள் இயங்குகின்றன. இந்திய அளவில் மாம்பழக்கூழ் தயாரிப்பில் முதலிடத்தை ஆந்திராவின் சித்தூரும், இரண்டாம் இடத்தை கிருஷ்ணகிரியும் பிடித்திருக்கிறது.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. Click the link and install application. Sponsor content #Buymote, #buymoteeshopping, #buymoteonline, #buymoteeshopping, #buymoteapplication.